அதாவது ஒரு பயோபிக் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. தமிழ்லாம் பயோபிக் செல்ஃபே எடுக்காது. பயோபிக்கு அப்புறம் இந்த நேஷனல் ஆந்தம், தேசப்பற்று, இந்த மாதிரியான கதைகள்லாம் வட இந்தியாவில் தான் செல்லுபடியாகும். பாலிவுட்காரங்க தான் அந்த படத்தை எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் தமிழில் அதெல்லாம் எடுபடுமா அப்படிங்கும்போது தான் தைரியமாக நம்ம rajkumar periyasamy, நம்ம சென்னை முன்னாள் மேஜர் முகுந்த் வரதராஜோட பயோபிக்கை எடுத்து காட்டுறண்டா அப்படின்னு எடுத்தார், சாதிச்சார். அபாரமான வசூல், sivakarthikeyan ஓட கேரியரிலே உச்சபட்ச வசூல் amaran. ஸோ அந்த படம் நிறைய இடங்கள்ல இந்த வருடத்தின் நம்பர் ஒன் படமான கோட்டு படத்தையே சில இடங்களை தாண்டி இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படத்தையே ஓரங்கட்டிருச்சு. உலகநாயகன் கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ படத்தையே ஓரங்கட்டிருச்சு. ஸோ இப்படி வந்து வேற லெவலில் நம்ம எஸ்கேவை உச்சத்துக்கு கொண்டு போன படம் தான் amaran. அதற்கு மிக முக்கிய காரணம் மேஜர் முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஹீரோ, அவருடைய பயோபிக் அப்படிங்கிறது தான். இப்போ அவருடைய அடுத்த படம் என்னவானா நமக்கே தெரியும், dhanush ஐ வச்சு தான் அவர் எடுக்க போகிறாரு. ஆனால் இப்போ அவர் தொட்டிருக்க கதை என்ன கதை அப்படின்னா, amaran படத்திற்கு அப்படியே ரிவர்ஸான ஒரு கதை. அதாவது amaran இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு ஹீரோவை பற்றின ஒரு படமாக அமைஞ்சுது. ஆனால் இப்போ நான் எடுத்திருக்க ஒருத்தரோட கதை என்ன தெரியுமா? Unsung hero. அதாவது அவர் நிஜ வாழ்க்கையில் ஒரு ஹீரோ, மக்களுக்காக மக்களோடு மக்களாக கலந்து மக்களுக்கு நல்லது பண்ண அப்படி ஒரு ஹீரோ. ஆனால் மக்களுக்கே அந்த ஹீரோ யாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு வீரரை தான், ஒரு ஹீரோவை தான் நான் அடுத்த படத்தில் கதையாக சொல்ல போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறான். இந்த கதை யார், இந்த கதையில் அவர் சொல்ல போகிற வீரர் யார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த கதையை கேட்ட dhanush மிரண்டே போயிட்டாராம். இந்த கதையை தாங்க நான் இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தேன், இப்படி ஒருத்தரோட கதையை இந்த மக்களுக்கு சொல்லியே ஆகணும், இவரை பற்றி ஏன் இத்தனை நாள் மக்களுக்கு தெரியாமையே போச்சு அப்படின்னு பல ஆச்சரியங்களையும் இன்ப அதிர்ச்சிகளையும் dhanush வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாராம். ஸோ அமரனை விட மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு ஹீரோ ஒரு படமாக இந்த படம் அமையும்னு சொல்கிறாங்க. ஸோ rajkumar periyasamy அப்படி என்ன ஒரு ஹீரோவை, அன்சங் ஹீரோவை யாரை பற்றி சொல்ல போகிறாரு, எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.